திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம். அவர்களுக்கு கொள்கை என்பது கொள்கை, கை கொள்ளுகிற அளவு கொள்கை. அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏன்னா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டில் காவாலியா ஏ ராவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பணியனை போட்டுக்கிட்டு டாஸ்மாக் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ஆ ரா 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 வா வா வான்னு அவன் போ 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 போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது மூணு சீட்டு கதை. மது மாது சூது இது மூணையும் ஒழிக்கணும் தான் அவங்க வந்தாங்க. டேய் மதுக்கடையை எப்படி ஒழிப்பாய் சீமான்? எப்படின்னு பாரு, குடு கொடுத்து பாரு, ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. நீ என்ன பண்ணுவ சீமான்? அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு. உலகம் போறா ரஷ்யானா ஓட்கா இருக்கு, அங்க சாம்பன் இருக்கு, அங்க என்ன சொல்றது இந்த ஒவ்வொரு தே நாட்டுக்கும் ஒன்று இருக்கு, ஒயின் இருக்கு. இப்படி ஒண்ணு ஒன்று ஒயினை திராட்சையில தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல தயாரிக்கிறான், அரிசியில தயாரிக்கிறான், கோதுமையில தயாரிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மதுபானம்னு வச்சிருக்கான். நான் தமிழ் தேசியம், எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு. என்ன மது? என்ன மது? கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. எதுக்கு கல்லு கல்லுன்னு சொல்லிட்டுக்கா? கல் உண்ணாமே நம்ம பாட்டன் பாடிட்டான். விடுறா, கல்லு கிடையாதுடா, பனம்பால் தென்னம்பால்ரா, மூலிகை சாறுடா. டேய் உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன்டா அண்ணன் உரிமையோட, இவ்வளவுண்டு அருகம்புல்றா, இதை சாரை குடிச்சா ஹெல்த்ரா, உடம்புக்கு நல்லதுறாங்கிறான். ஏ கோதுமை புல்லு இதை குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறான். பனை மரம் தென்னை மரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அது பாலை குடிச்சா அப்படி ஃபுல்லாகுது. இங்க பாரு தம்பி, உலகத்துல எந்த மதுவை குடிச்சாலும் நீ போதும்னு சொல்ல மாட்டா ராஜா. மட்டையாயி மல்லாறு வரை குடிப்ப. ஆனா என்னோட மது இருக்குல்ல, பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, ரெண்டு லிட்டருக்கு மேல தான் போதும்ன்ற. ஏன்னு கேளு, அது மது அல்ல, உணவின் ஒரு பகுதி. நீ இங்க பாரு, பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு குடு, தங்கம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, வைரம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, சாப்பாடு போடு, போதும் பெரியம்மா போதப்பத்தா என்ன போதும்ன்று சொல்றது சோறு ஒன்றுதான், அதுக்கப்புறம் கல் ஒன்றுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பாலை குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியார மிடா குடியா இருந்தா ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது.
நீ இருநூறு ரூபா சம்பாரிச்சான்னு வச்சுக்க, ரெண்டு சொம்பு சொம்பு பத்து பத்து இருபது ரூபா, சைடிஸ் சுண்டல் வடை இல்லை ஊறுகாய் அது ஒரு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி நூற்றம்பது வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்போ இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுத்துட்டு அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்லை, பொண்டாட்டி தாலி அத்துறது, குடிக்க காசு இல்லை, குத்திடுறது. ஏ அதனால நாம வர்றோம், கல்லு கடையை திறக்கிறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இதை மூடுறோம், இதை மூடுறோம். காசு விடுறா, வேற வழி இருக்குடா. பால் ஒன்பது லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு. உனக்கு ஆந்திரால இருந்த அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன். முதலமைச்சர் எங்கெங்க இருக்காரு? மாட்டு பண்ணையில் நிற்கிறாருங்க கோயில்பட்டியில. அங்க வாடா, நான் நெத்தியை சொரிஞ்சுக்கிட்டு வாலில் இருக்க உண்ணியை பிடிங்கிட்டு வந்து பாடுறா பாடுறா. மாடு என் செல்வமடா, மாடாடா. கேடில் விழி கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவைன்னு பாடியிருக்கிறார் என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றார் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன். நீ ஏதோ மாடுன்னு நினைச்சிருக்க, என் உடன் பிறந்தவன்டா. உசிலம்பட்டியில வந்து பாடுறா, ரேஷன் கார்டுல அவன் பேர் இருக்கும் கருப்பு. யாரு? காலைடா. குடும்ப ஒளிப்படம் இருக்குல்ல, குடும்ப படம் இருக்குல்ல, அதுல நடுவால அவன் நின்னுக்கிறான்டா காலை. எங்க கூட பிறந்தவன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஐயாயிரம் ஆண்டுகளா எங்க கூட இருக்கான். நீ சேட்டை பண்ணிட்டு இருக்க. மாடு வளர்க்கறது கேவலம், ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம், வேளாண்மை செய்யறது கேவலம்னா என்னையெல்லாம் கேட்கிறேன், என்னங்க படிச்சவன் விவசாயம் பார்க்கலாமுங்க, படிச்சவன் ஏன் சாப்பிடணும்? அவர் தான் படிச்சுட்டார்ல, பசிக்காம இருக்கணும்ல, இருக்காம இருக்கணும்ல. அவர் எம்ஏ எம்ஃபில், அவர் டாக்டர். டாக்டர் காலையில சாப்பிடாம கிளினிக் போவாரா? அப்புறம் என்ன தம்பி, என்ன தம்பி, தம்பி சந்திரமண்டலத்துக்கு சந்திராய அனுப்புற விஞ்ஞானி இருக்கான்ல, அவனுக்கு சோறு எங்க அப்பா விவசாயம் தான் அனுப்பணும் ராஜா. அது நல்லா கவனிச்சுக்கோங்க ராஜா. நீ நிலத்துக்கு முன்னாடி போய் நான் யார் தெரியுமில, சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புற சயின்டிஸ்ட். ஏ போய் அங்கிட்டு. தம்பி, அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறை சொல்லிக் கொடுக்க மாட்டான் தம்பி. நானே இப்போ உன்ட்ட ஓட்டு கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, டேய் வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு, வீட்டுக்கு அஞ்சாறு செல்போனு, வேற என்னடா வேணும் எல்லாம் சொல்லி நம்ம சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவரு காதில் பஞ்ச வச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. என்ன கேட்ட? உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம், நீங்கள் வைத்த நகை அடமானம் வைத்த நகைகளை திருப்பி தருவோம், நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமானம் வையுங்கள், நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம். பேசினாரா இல்லையா?
இதை நம்பி அடமானம் வச்சவன் தெருவில் தெரியான். எங்க ஏன் திருப்பி தரல, ஏன் திருப்பி தரல? இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க, கேட்காதான் செய்வாங்க. பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நிறைய வேலை இருக்கு, கொல்ல வேலை இருக்கு. இங்க பாரு, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும். நாம் ஆளும்போது ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லா பாகுபாடு இல்லாது தனியார் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்தால் தான் என்ற நிலை மாறி அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆக சிறந்த கல்வியை கொடுத்து, இலவசமாக கொடுத்து, ஒரு ரூபா கட்டணம் இல்லாம கொடுத்து, ஒன்னாம் வகுப்பு முதல் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நல்லா கவனிச்சுக்க. நீயே சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு பா கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு. பதினோரு பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான். எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாகி போச்சுடா. இத்தனைண்டு மூளை நிறைய வேலை. இங்க பார்க்க சொல்றான். ஏ அண்ணன் இப்ப பாக்குறேன், தேர்தல்ல நீ ஒரு தடவை விவசாய பாரு. ஆமா, நீ இங்க பாரு, புரட்சினா இதை பெரியதுன்னு நினைக்காத. நீ புரட்சி அல்லண்டா, நீ பகத்சிங், நீ ராஜகுரு, நீ சுகதேவ், நீ சுபாஷ் சந்திர போஸ். ஒவ்வொருத்தனும் வீரன். நீ ஏன் நீ நீ வந்து ஒரு மாபெரும் வீரன். நீ உனக்கு சோறு வருதா? நீ நம்ம பாட்டன் புலித்தவனை ஒரு தடவை நினைச்சு பார்த்துக்க. மருதுபாண்டி அழகுமுத்துக்கோனை பாரு, சுந்தரலிங்கத்தனை பாரு. சுந்தரலிங்கம் அப்படிங்கிற சொல்ல நீ பாக்குற. நீ அப்படி வெள்ளையத்தேவனை ஒரு தடவை நினைச்சு பாரு. அப்படி பெருமையாயிரா. நாங்கெல்லாம் டே போடா போடா.